ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லாயிருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, weight loss challenge day thirty தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ நேற்று எடுத்த வீடியோங்க. அதுதான் நான் இன்றைக்கி உங்கள் கூட எடிட் பண்ணி ஷேர் பண்ணுறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. தொடர்ந்து உங்களோட ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? நேற்று காலையில் எழுந்து வந்ததுமே நான் வெயிட்டு தான் ஃபஸ்ட்டு செக் பண்ணேன். அறுபத்தி அஞ்சு புள்ளி ஒம்பது வந்திருக்கு. நல்லாவே சூப்பராகவே வெயிட்டு குறைஞ்சிட்ருக்கு. என்னோடய வீடியோஸை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும். ஸோ படிப்படியாக எப்படி வெயிட் வந்து குறைஞ்சிட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் என்னோடய உடம்புல எவ்வளோ சேஞ்சஸ் ஆகிருக்கு அப்படின்றது. இப்போ போட்டிருக்க நான் அந்த டிஷர்ட் பார்த்தீங்களா, ஆரஞ்சு கலர் டிஷர்ட், அது வந்து ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்தது தான். ஸோ மீஷோவில் ஆர்டர் பண்ணி வாங்கினது. ஸோ ஊர்லேருந்து கொண்டு வந்த அன்னைக்கு நான் போட்டு ஒரு வீடியோவில் ஷேர் பண்ணியிருந்தேன், என்னென்ன பொருட்கள்லாம் வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போல்லாம் போடும்போது எனக்கு கொஞ்சம் டைட்டாக இருந்த மாதிரி இருந்தது. இப்போல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஃப்ரீயாகவே இருக்குது. ஸோ நான் அப்போ நினச்சேன், இந்த வீடியோ இந்த டிஷர்ட்டெல்லாம் போட்டு நம்ம வீடியோவில் நின்று கான்ஃபிடெண்ட்டாக பேச முடியுமா, வீடியோ எடுக்க முடியுமா, அவசரப்பட்டு இந்த மாதிரி டிஷர்ட்லாம் வாங்கிட்டோமோ, நம்ம உடம்புக்கு அது செட் ஆகுமா அப்படின்ற மாதிரியான ஒரு தாழ்வு மனப்பான்மை எனக்குள்ளேயே இருந்தது. ஆனால் இப்போ வெயிட்டு குறைச்சதுக்கு அப்புறமா ஓகே, இந்த டிஷர்ட் நமக்கும் செட் ஆகும், நம்மளும் போட முடியும், ஸோ நமக்கும் வந்து இந்த டிஷர்ட் வந்து ரொம்ப அசிங்கமாக இல்லை அப்படின்ற ஒரு என்ன சொல்கிறது ஒரு கான்ஃபிடென்ட் எனக்குள்ளே வந்திருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம உடம்பு கொஞ்சம் குண்டாக இருந்துச்சுன்னா ஒரு சில ட்ரெஸ்ஸுகள் போடுறதுக்கே நமக்கு வந்து கொஞ்சம் இதாக இருக்கும். அடுத்தவங்க பார்த்தா என்ன நினப்பாங்க, நம்ம இப்படி போடுறோன்னு நம்மளை தப்பாக பேசிடுவாங்களோ, அந்த மாதிரியான ஒரு சில நேரங்கள்ல அந்த மாதிரி வந்து எனக்கு தோணும். பட் இப்போது கொஞ்சம் அந்த வெயிட்டு குறைஞ்சதுக்கப்புறமா எனக்குள்ளே ஒரு கான்ஃபிடென்ட், ஓகே நமக்கும் ஓரளவுக்கு இந்த ட்ரெஸ் எல்லாம் கம்ஃபர்டபுளாக இருக்குது, பார்க்குறதுக்கும் கொஞ்சம் நல்லா இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து தோணியிருக்கு. ஸோ காலையில் வந்து நான் ஒரு எயிட் தேர்ட்டி போல் ஒரு கிளாஸ் ஃபுல்லாக லெமன் கிராஸ் டீ வந்து எடுத்துக்கிட்டேன். அப்புறம் ஒரு அஞ்சு முந்திரி, ஒரு மூணு டேட்ஸு, அதுக்கப்புறமா ஒரு பத்து ஊற வச்ச பாதாம் வந்து எடுத்துக்கிட்டேன். ஸோ வெயிட் லாஸில் முடிஞ்ச அளவுக்கு நட்ஸு சாப்பிட முடிஞ்சால் சாப்பிடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ எல்லாராலையுமே இந்த மாதிரி நட்ஸ் வாங்கி சாப்பிட முடியாது. ஏன்னா இந்த முந்திரியாக இருக்கட்டும், பாதாமாக இருக்கட்டும், டேட்ஸாக இருக்கட்டும், எல்லாமே வந்து ரொம்ப விலை கூடுதலானது. ஸோ அது வாங்கி சாப்பிட முடியாதவங்க சுண்டல் சாப்பிட்லாம். நான் நிறைய வீடியோஸ்களில் சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா, வெள்ளை சுண்டல், கருப்பு சுண்டல், பச்சை பயிறு. ஸோ அதெல்லாமே இந்த பருப்பு வகைகளை கம்பேர் பண்ணும்போது விலை குறைவு. ஸோ அந்த மாதிரி வாங்கி சாப்பிட்டுக்கலாம். நானுமே இந்த நட்ஸ் எல்லாம் ரொம்ப ரெகுலராக சாப்பிட்றதில்ல, எப்போயாவது தான் நானுமே வந்து சாப்பிடுவேன். ஏன்னா எல்லாராலையுமே வந்து இதுகளை இந்த மாதிரி ப பருப்பு வகைகளை வாங்கி சாப்பிட முடியாது. ஸோ அதுக்காக வந்து ஷேர் பண்ணுறேன். நேற்று ஒரு சிஸ்டர் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, விஜி வெங்கட்டுன்னு சொல்லிட்டு ஒரு சிஸ்டர் ஹாய் சொல்ல சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ஹாய் சொல்லிடலாம். ஹாய் விஜி வெங்கட் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Thank you என்னோடய வீடியோவை பார்த்து எனக்கு கமெண்ட் பண்ணுறதுக்கு. ரெகுலராக என்னோடய வீடியோவை பார்ப்பேன்னு சொல்லியிருந்தாங்க கமெண்ட்டில். Thank you thank you so much. உங்களோட அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப நன்றி. எப்படி இருக்கீங்க? வீட்டில் எல்லோரும் எப்படி இருக்காங்க? ஹாப்பியாக இருங்க எப்போவுமே. Thank you so much once again. So காலையில் நான் வந்து லெமன் கிராஸ் டீயும் நட்ஸு சாப்பிட்டுட்டு இருந்தேன். முகில் வந்து ஃப்ரிட்ஜை திறந்து போய் தேடினாங்க.
முறுக்கு இருக்கான்னு சொல்லிட்டு. ஏன்னா அவங்களோட ஃபேவரட் முறுக்கு தான். வந்து கேட்டான் என்கிட்ட முறுக்கு இருக்கான்னு சொல்லிட்டு. ஆச்சி கொடுத்துட்ட முறுக்கு எவ்வளோ நாள்டா இருக்கும், அதுதான் ஒரு வாரத்துலேயே காலி பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தேன். அப்புறமா அவனுக்கு வந்து ஒரு ஆப்பிள் கட் பண்ணி கொடுத்தேன். அதை உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. வீடியோ வந்து ரன் ஆகிட்டு இருக்கவும் அது அவனுக்கு ஒரு ஆச்சரியமாக இருந்தது. அதை பார்த்து பார்த்து சாப்பிட்டுட்டு இருந்தான். என்னடா பார்க்குற, ஃபோனில் என்னடா தெரியுதுன்னு கேட்டுட்டு இருந்தேன். ஒன்றுமே அதை ஆன்சர் பண்ணலை. அவன் யோசிப்பான் போல், எதுக்கு அம்மா அடிக்கடி ஃபோனை ஃபோனை ஆன் பண்ணிக்கிட்டு இப்படி எடுத்துகிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த பசங்களுக்கு புரியாது இல்லையா நம்ம எதுக்கு வீடியோ எடுக்கிறோம் அப்படின்ட்டு. ஸோ அதுக்காக பார்ப்பான்னு நினைக்கிறேன். எப்போ பார்த்தாலும் அம்மா ஃபோனை வந்து ட்ரைபோலில் மாட்டி வீடியோ எடுத்துகிட்ருக்காங்களே எதுக்காக இருக்கும் அப்படின்ற மாதிரி யோசிப்பானோ அப்படின்னு நான் வந்து நினச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா ஒரு ஒம்பது மணி பக்கம் வந்து கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கிட்டேன் பிரேக்ஃபாஸ்ட் மாதிரி. ஏன்னா அந்த லெமன் கிராஸ் டீயும் அந்த நட்ஸும் வந்து நமக்கு பத்தாது, பசிக்க ஆரம்பிச்சிடும் ஒரு ஒரு மணி நேரத்துலையே. ஸோ அதனால் நிறைய வெள்ளரிக்காய், அதுக்கப்புறமா ஒரு ஆப்பிள் எடுத்துக்கிட்டேன். அதாவது நம்ம வெயிட் லாஸில் இருக்கும்போது நல்லா நமக்கு வந்து அந்த ஃபுட் கிரேவிங்ஸ் வந்து வருங்க. அதுவும் அதிகமாக ஸ்வீட் சாப்பிடணும், இல்லைனா ஏதாவது நொறுக்கு தீனி சாப்பிடணும், முறுக்கு மிக்சர் இந்த மாதிரி நல்லா கிறிஸ்பியானது சிப்ஸு இந்த மாதிரி சாப்பிடணும் போல் ஆசையாக இருக்கும். அந்த மாதிரியான பசியை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இந்த வெள்ளரிக்காய் சாப்பிட்றது ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா வெள்ளரிக்காவுமே நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் அப்படியே மென்று சாப்பிட்றதுக்கு. அதுக்கப்புறமா ஹஸ்பண்டுக்கும் ஃப்ரே பிரேக்ஃபாஸ்ட் எடுத்து கொடுத்துட்டு அவங்களுமே நான் ஃப்ரூட்ஸ் தான் எடுத்துக்கிட்டாங்க. எடுத்து கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நாங்கள் எல்லாருமே பிரேக்ஃபாஸ்ட் வந்து சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு மதியம் லஞ்சுக்கு வந்து சமைக்க வந்துட்டேன். வெயிட் லாஸ் சேலஞ்ச் முப்பது வரை நம்ம வந்து கண்டினியூஸாக வந்து வீடியோ போட்டிருக்கோம். முப்பது வீடியோ போட்டிருக்கோம் வெயிட் லாஸ் ரிலேட்டடாகவே. ஸோ லாஸ்ட்டு நவம்பர் பதிமூணாந்தேதி நான் ஸ்டார்ட் பண்ணது. ஸோ இப்போ வந்து டிசம்பர் டுவெண்ட்டி டூ வரை வந்தாச்சு. இடையில வந்து ஒரு நாலு நாள் மட்டும் என்னால் வீடியோ வந்து போட முடியல, அப்லோட் பண்ண முடியல, டைம் இல்லை. ஸோ மற்ற நாட்டில் எல்லா எல்லா நாளுமே நான் என்ன சாப்பிட்டேன், நான் எப்படி எக்ஸசைஸ் பண்ணேன் அப்படின்றத உங்கள் கூட டீட்டெயில்டாக வந்து ஷேர் பண்ணேன். என் கூட சேர்ந்து நிறைய பேர் வெயிட் லாஸ் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் ஷேர் பண்ணியிருந்தீங்க. அக்கா நான் எழுபது கிலோ இருந்தேன், இப்போ நான் அறுபத்தாறு கிலோ இருக்கேன், நான் அறுபது கிலோ நான் அறுபத்தஞ்சு கிலோ இருந்தேன், இப்போ நான் அறுபது கிலோ இருக்கேன், உங்களை பார்த்து நான் வந்து ஃபாலோ பண்ணி வெயிட்டை குறைச்சிருக்கேன், thank you, உங்களை உங்களோட வீடியோஸ் பார்க்கல ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணுறீங்க. உண்மையாகவே அந்த கமெண்டெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பரவாயில்லையே, நம்மளை பார்த்தும் ஒரு சில பேர் வெயிட்டை குறைச்சிருக்காங்களே, அவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் நம்ம நம்மளோட வீடியோ ஒரு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கே அப்படின்னு நினைக்கல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஸோ நீங்கள் அந்த மாதிரி கமெண்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. ஸோ மதியம் லஞ்சுக்கு என்ன பிளான் பண்ணியிருந்தேன்னா சமைக்கிறதுக்கு குழம்பு எதுவுமே வைக்கலை. குழம்பு வந்து நாங்கள் வெள்ளிக்கிழமை அந்த நாட்டுக்கோழி குழம்பு குழம்பு வச்சுருந்தோம் இல்லையா, அங்கே கடையில் கிடச்சதுன்னு சொல்லி வாங்கிட்டு வந்தேன். அந்த குழம்பே நிறையா இருந்தது. ஏன்னா நான் வந்து அதிகமாக சாப்பிட்றதில்ல இப்போ முன்ன மாதிரி. முன்ன மாதிரி நான் சாப்பிட்ருந்தேன்னா அன்றைக்கே குழம்ப காலி பண்ணிவிடுப்போம் எல்லோரும் சேர்ந்து சாப்பிட்டு. பட் நான் அளவாக எடுத்துக்கிறனால ஹஸ்பண்ட் மட்டும் சாப்பிட்றாங்க. அப்புறம் பசங்களுக்கு நான் அந்த கறியை மட்டும் எடுத்து பிசைஞ்சு ஊட்டி விட்றதான். அதனால் குழம்பே வந்து நிறையா இருந்தது. அதையே அதை அடுத்த நாள் வச்சு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு சூடு பண்ணி வச்சுருந்தேன். அதுவே நிறையா இருந்தது. அதனால் பொரியல் மட்டும் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு அந்த பழுப்பாகற்காய் காய் வாங்கிட்டு வந்திருந்தேன் இல்லையா, அதை பொரியல் பண்ணலான்னு சொல்லிட்டு அதுதான் கட் பண்ணேன். அந்த பழுப்பாகற்காய் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பிஞ்சாக இருந்ததுங்க. நான் வந்து இதை யூடியூப்பில் பார்த்து தான் வந்து குக் பண்ணேன். இதை எப்படி சமைக்கிறாங்க அப்படின்றத யூடியூப்பில் செக் பண்ணேன். ஒரு சில பேர் அதை குருமா மாதிரி பண்ணியிருந்தாங்க. ஒரு சில பேர் அதை வந்து மீன் கொ மீனோட இல்லைன்னா அந்த ப்ரானோட போட்டு பண்ணாங்க. அப்புறம் ஒரு சில பேர் சும்மா இந்த மாதிரி நறுக்கி வெங்காயம் போட்டு வதக்கிட்டு கடுகு, வெங்காயம், பட்டை மிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு வதக்கிட்டு இந்த காயை போட்டு உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இறக்கையில் தேங்காய் போட்டாங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணாங்க. சரி நம்மளும் இந்த மாதிரி சும்மா எண்ணெய்க்காய் மாதிரி போடுவோம் அப்படின்ட்டு தான் நானும் வந்து பண்ணேன். ஆனால் முத்துன காயாக இருந்தால் நடுவில் வந்து பெரிய பெரிய விதை இருக்குது. பாகற்காயில் எப்படி விதை இருக்குமோ அதே மாதிரி. ஸோ நாங்கள் வாங்கிட்டு வந்த காய் ஃபுல்லாமே பார்த்திங்கன்னா நல்ல பிஞ்சாக இருந்தது. அந்த நறுக்கையிலே பார்த்திங்களா நல்ல அப்படியே வெள்ளையாக நல்ல பிஞ்சாக இருந்தது. அதனால் நான் எந்த விதைகளையுமே எடுக்கலை. ஏன்னா விதைகளுமே ரொம்ப ரொம்ப நல்லது உடம்புக்கு. அதனால் அப்படியே கட் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம நார்மலாக எண்ணெய் காய் எப்படி போடுவோம் அதே மாதிரி வந்து போட்டுட்டேன். ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. பாவக்காய் எப்படி இருக்குமோ அதே டேஸ்ட்டு தான். ஆனால் என்ன ஒன்று, இது வந்து பாவக்காய் வந்து கசக்கும், இது வந்து சுத்தமாக கசப்பே இல்லை. நார்மலாக ஒரு காய் வந்து நம்ம வதக்கி சாப்பிட்டா எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் இருந்தது. ஸோ மதியம் லஞ்சுக்கு வந்து நான் சோறு எடுத்துக்க வேண்டாம், நார்மலாக பொரியல் மட்டும் எடுத்துக்கலாம் அப்படின்னு தான் இருந்தேன். அப்புறம் ஹஸ்பண்ட் வந்து சுடுகஞ்சி கேட்டிருந்தாங்க. அந்த நாட்டுக்கோழி குழம்புமே நல்லா சூடு பண்ணி வற்ற வச்சு வச்சுருந்தேன். சுடுகஞ்சி மட்டும் வச்சுரு, நம்ம அந்த குழம்பு வச்சு சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லிட்டு. அப்புறம் சுடுகஞ்சி பார்த்தோன்னே எனக்கு கொஞ்சம் ஆசையாயிருச்சு. அதனால் ஒரே ஒரு கரண்டி தான் சோறு எடுத்தேன், நிறைய எடுக்கலை. ஒரே ஒரு கரண்டி சோறு. அதுக்கப்புறமா அந்த பழுப்பார்க்காய் பொரியல் அது நிறையா எடுத்துக்கிட்டேன். அப்புறமா காலையில் வந்து சுண்டல் வேக வச்சு வச்சுருந்தேன், அது கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் அந்த சிக்கன் குழம்பு வந்து எடுத்துக்கிட்டேன். சிக்கன் குழம்பு ஒரு நாள் வச்சுட்டு அடுத்த நாள் சாப்பிடாதீங்கக்கா அப்படின்னு சொல்லுவீங்க. ஸோ நிறையா இருந்ததுங்க, அதை வேஸ்ட் பண்ண வேண்டாமேன்னு தான் சாப்பிட்டோம். நாட்டுக்கோழி தானே, நமக்கு ஒன்றும் செய்யாது. பசங்களுக்கு வந்து கொடுக்கல, நானும் ஹஸ்பண்டும் வந்து சாப்பிட்டுக்கிட்டோம். பசங்களுக்கு ஒத்துக்கிறோமா என்னன்னு தெரியல. ஸோ அதனால் நானும் ஹஸ்பண்டும் வந்து சாப்பிட்டு அதை காலி பண்ணியாச்சு. அன்றைக்கி ஃபுல்லாக அந்த குழம்பு தான் போச்சு, எனக்கு குழம்பு வைக்கிற வேலையே இல்லை. அப்புறம் நேற்று வந்து முகிலுக்கு வந்து ஸ்கூல் இருந்தது. சாட்டர்டே சண்டே அவனுக்கு எப்போவுமே ஸ்கூல் இருக்கும். சாட்டர்டே வந்து அவனுக்கு வந்து மூணு மணிக்கு ஸ்கூல் இருக்கும் மதியம். சண்டே வந்து காலையில் பத்து மணி இருக்கும். ஸோ ஸ்கூலுமே இப்போ ஓவர் ஆகிடுச்சுங்க அவனுக்கு. சண்டேவோட இந்த ப்ளே ஸ்கூலுமே முடிஞ்சிருச்சு. ஏன்னா அந்த கிறிஸ்மஸ் நியூ இயர்லாம் வர்றனால அவனுக்கு சண்டேலேருந்து கம்ப்ளீட்டாக லீவு தான். நெக்ஸ்ட் வந்து அந்த நெக்ஸ்ட் இயர் ஜனவரி ஃபஸ்ட்லேருந்து தான் அவனுக்கு ஸ்கூலு. நாங்களுமே இதோட இவனை அந்த ப்ளே ஸ்கூல்லேருந்து நிறுத்திட்டோம். ஏன்னா அடுத்து நாங்கள் ஆதவ் போயிட்டுருக்கான் பார்த்தீங்களா ரெகுலர் ஸ்கூல், அந்த ஸ்கூலில் வந்து அவனுக்கு அட்மிஷன் போட்டாச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு ஜான்வரி ஃபோர்லேருந்து முகிலா ஆதவும் ஒரே ஸ்கூலுக்கு போக போகிறாங்க. ஆதவ் வந்து கிரேடு டூலேருந்து கிரேடு த்ரீக்கு போகிறான், கேஜி த்ரீக்கு போகிறான். ஸோ முகில் வந்து கேஜி டூக்கு போக போகிறாங்க. ஸோ ஒரு விதத்தில் சந்தோஷமாகவும் இருக்குது, பசங்க வந்து கொஞ்சம் பெருசாகி படிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொரு பக்கம் அவங்க பெருசாகி நம்மளை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக விலகி போகிறாங்க அப்படின்ற ஒரு வருத்தமும் இருக்குது. ஸோ என்ன பண்ணுறது, பிள்ளைங்களாம் நல்லபடியாக படிக்க வைக்கணும்ல. நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம என்ன பண்ணுறோமோ இல்லையோ, நல்ல கல்வி மட்டும் கொடுத்தாலே போதுங்க, அவங்களோட வாழ்க்கை நல்லாயிருக்கும். நம்ம அவங்களுக்கு சொத்து சேர்க்குறோமோ இல்லை கோடி கோடியாக பணம் சேர்க்குறோமோ அது செகண்ட்ரி. ஆனால் கல்வின்றது அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ நம்ம அவங்களுக்கு நல்ல கல்வி மட்டும் கொடுத்துட்டோம்னு வைங்களேன், அவங்க வாழ்க்கையில் நம்மக்கிட்ட இருந்த அந்த சொத்தோ இல்லை பொருளோ எதுவுமே எதிர்பார்க்க மாட்டாங்க. அவங்க வாழ்க்கையை அவங்க லீட் பண்ணிக்கிடுவாங்க. ஸோ அது மாதிரி தான் நாங்களுமே, என் ஹஸ்பண்டுமே பார்த்திங்கன்னா இது வரைக்கும் நாங்கள் வந்ததே அவங்க படித்த அந்த கல்வினால தான் நாங்கள் இவ்வளோ தூரமே வந்தோம். ஸோ அதனால் என் ஹஸ்பண்ட் எப்போவுமே வந்து மனசில் ஒரு இதாகவே இருப்பாங்க, பசங்களுக்கு நல்ல படிப்பு கொடுத்துட்டாலே போதும், அவங்க வாழ்க்கையை அவங்க பார்த்துக்குருவாங்க. நம்ம எப்படி வாழ்கிறோம், அந்த கல்வினால் நம்ம இவ்வளோ தூரம் வந்தோம் இல்லையா, அதனால் அவங்க அவங்களுக்கு நல்ல படிப்பு மட்டும் கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லி எப்போவுமே சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஸோ முகில ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு ஆதவும் போயிட்டான் ஸ்கூல் அனுப்புறதுக்கு. அப்புறம் நான் மட்டும்தான் இருந்தேன். ஸோ அவங்க வீட்டில் இல்லாத நேரம் நான் என்ன பண்ணுவேன்னா, வீடியோ இதுக எடிட் பண்ணி யூடியூப்பில் அப்லோட் பண்ணுவேன். ஏன்னா வீடு அப்போ தான் அமைதியாக இருக்கும், எந்த டிஸ்டர்பன்ஸுமே இருக்காது. ஸோ அந்த டைமில் வந்து நான் ஒரு வீடியோ எடிட் பண்ணி அப்லோட் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா ஒரு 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 மணி நேரம் தான் ஸ்கூல் அவனுக்கு, ப்ளே ஸ்கூலு. அப்போ தான் போன மாதிரி இருக்கும், டக்குன்னு வந்துடுவான். ஸோ அதுக்கப்புறமா வந்துட்டாங்க. வரும்போதே பார்த்தீங்கன்னா ரெண்டு ஐஸ்கிரீமோடு வந்தாங்க. கிளைமேட் எப்படி இருக்குது பாருங்கள், மழை பெஞ்சிட்ருக்கு, ஐஸ்கிரீமோட வரான். அவங்க அப்பா வாங்கியே கொடுக்கவே மாட்டார், ஆனால் எப்படி வாங்கி கொடுத்தாருன்னு தெரியலை. அரிசி வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன், அரிசி வந்து காலி ஆகிடுச்சுன்னு சொல்லிட்டு. அப்போ த இந்த கடைக்கு போயிருந்தார், இந்தியன் ஸ்டோருக்கு போயிருந்தார். அங்கே அந்த அருண் ஐஸ்கிரீம் எல்லாமே கிடைக்கும். அரிசி வாங்கிட்டு இருக்கையில இவன் போய் ஐஸ்கிரீம் எடுத்து வச்சுட்டு ஒரே அழுகு, எனக்கு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்தா தான் வருவேன்னு சொல்லிட்டு. சரி ரொம்ப அழுகுறானேன்னு சொல்லி வாங்கி கொடுத்தேன் அப்படின்னு சொன்னார். ரொம்ப அதிகமாக அந்த ice cream, out side food எதுவுமே நாங்கள் வாங்கி கொடுக்க மாட்டோங்க. சில நாட்கள் பசங்களை பார்த்தா பாவமாக தான் இருக்கும். ஏன்னா ஆதவ ஸ்கூல்லலாம் பார்த்திங்கன்னா மற்ற பசங்கள்லாம் இந்த ஸ்நாக்ஸுக்கு வந்து இந்த கெச்சப்லாம் கொண்டு வருவாங்க, ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் வச்சு இந்த டொமேட்டோ கெச்சப் அது இதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் அந்த மாடர்ன் ஃபுட்ஸ் எல்லாம் கொண்டு வருவாங்க. உங்களுக்கே தெரியும்ல, பர்கரு, பீஸா, அதுக்கப்புறமா chicken nuggets, K F C chicken, French fries, அது கூட வச்சு சாப்பிட்றதுக்கு சாஸ், அதுக்கப்புறம் அந்த மயோனிஸ், அதெல்லாமே அது எல்லாமே நான் கொடுத்தே விடவே மாட்டேங்க. முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரூட்ஸ் கொடுத்துடுவேன், இல்லைனா வீட்டில் பண்ணுற ஸ்நாக்ஸு, இல்லைனா குக்கீஸ் இந்த மாதிரி கேக்ஸ் இந்த மாதிரி நான் கொடுப்பேன். இந்த பையன் அங்கே உள்ள லஞ்ச் பாக்ஸை பார்த்துட்டு அம்மா நமக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்களேன்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்து கேட்பான், லஞ்ச் பாக்ஸுக்கு எனக்கு அந்த மாதிரி கொடுத்து விடுங்க, கெச்சப் வேணும், மயோனிஸ் வேணும், பர்கர் வேணும், ஹேம்பர்கர் வேணும், சாஸ் வேணும் அப்படி இப்படின்னு கேட்பான். அப்போ எனக்கு ஒரு சில நேரம் கஷ்டமாக தான் இருக்கும், மற்ற பிள்ளைங்களை பார்த்து இவன் ஏங்குறானோ அப்படின்ற மாதிரியும் தோணும்.
பட் முடிஞ்ச அளவுக்கு ஹெல்த்தி ஃபுட்டாக கொடுப்போம் அப்படின்ற மாதிரியும் தோணும். ஸோ அந்த மாதிரி கொடுத்து ஒத்துக்கறலைன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு தோணும். அதுக்கப்புறம் அந்த ஐஸ்கிரீம் உட்காந்து சாப்பிட்டானுங்க. மழை வேறு பெஞ்சிக்கிட்டே இருக்குது, இதில் ஐஸ்கிரீம் வேறு வாங்கி கொடுத்துருக்கீங்க, சளி இதுவோ பிடிச்சா அப்புறம் நீங்கள் தான் பொறுப்பு அப்படின்னு சொல்லி ஹஸ்பண்ட்டை சொல்லிக்கிட்டு இருந்தேன். அதெல்லாம் சளி பிடிக்காதுன்னு சொல்லிட்டு பசங்க பாதி பாதி சாப்பிட்டதோடு அது ரெண்டையும் பறித்து எனக்கு பாதி கொடுத்துட்டாரு. அப்புறமா அவர் பாதி சாப்பிட்டாரு. ஃபுல்லாக சாப்பிடாதீங்கடா, சளி இது வந்துருச்சுன்னா ஹாஸ்பிட்டல் இது அலைய முடியாதுன்னு சொல்லிட்டு. அப்புறம் நான் கொஞ்சம் பாதி ஐஸ்கிரீம் சாப்பிட்டேன். நான் சாப்பிட்டுட்டு இருக்கையில ஹஸ்பண்ட் சொன்னாங்க, நீ தான் வெயிட் லாஸில் இருக்கேன்னு சொன்னால் அப்போ ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்றேன்னு. ஐஸ்கிரீமை பார்த்தோன்னே வெயிட் லாஸ் ஆகுது, அதாவது இதாவது அப்படின்ற மாதிரி தோணிடுச்சு. கொஞ்சம் சாப்பிட்டனாலலாம் ரொம்ப வெயிட்டு ஏறாதுங்க. அதுக்காண்டி எல்லாத்தையும் நம்ம வந்து கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ண முடியாது. நம்ம கொஞ்சமாக தானே ஃபுட் சாப்பிட்றோம். அதனால் வந்து இதை சாப்பிட்டா வெயிட்டு கூடிருமா, அதை சாப்பிட்டா வெயிட்டு கூடிருமா அப்படிலாம் நினைக்காதீங்க. உங்களுக்கு ஏதாவது ஒன்று பிடிச்சதுன்னா அதில் கொஞ்சமாக சாப்பிடுங்க. அந்த கொஞ்சமாக சாப்பிட்டாலே அந்த ஃபுட்டோட கிரேவிங்ஸ் எல்லாமே நமக்கு போயிடும். ஸோ அதனால் ரொம்ப வெயிட்டெல்லாம் கூடிராது. அப்படியே கூடினாலும் எவ்வளோ கூடி கூட போகுது, ஒரு நூறு கிராம் கூடும், அவ்வளோதான். அதை நம்ம வந்து அடுத்த நாள் வந்து நம்ம ஏதாவது ஒரு ஃபுட்டை மேனேஜ் பண்ணி குறைச்சிக்கலாம் உடம்பு, இல்லைன்னா ஏதாவது எக்ஸசைஸ் பண்ணி குறைச்சிக்கலாம். ஸோ அதுக்கப்புறமா ஐஸ்கிரீம் எல்லாம் சாப்பிட்டுட்டு நைட்டு டின்னருக்கு வந்து கோதுமை தோசை வேணும்னு கேட்டிருந்தாங்க ஹஸ்பண்ட். கோதுமை தோசை பண்ணி ஏதாவது சட்னி பண்ணிக்கலாம், தக்காளி சட்னி பண்ணிக்கலாம் அப்படின்னு தான் நான் நினச்சேன். அதுக்கப்புறம் திடீர்னு வந்து என்ன பண்ண போகிற கோதுமை தோசைக்கு அப்படின்னு கேட்டார். தக்காளி சட்னி தான் பண்ண போகிறேன்னு சொன்னேன். அப்போ நீ இனிப்பு தோசையை சுற்று, ஒரு டீ போட்டு இனிப்பு தோசை சுற்று, எல்லாருமே சாப்பிட்டுக்குறோம் அப்படின்ட்டாரு. அதுக்கப்புறமா ஒரு அரை கப்பு ரவை எடுத்தேன். அப்புறமா ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு கோதுமை எடுத்தேன். அப்புறமா அரை கப்பு சுகர் சேர்த்து தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா தோசை பதத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். வச்சுட்டு அப்புறம் கொஞ்சம் பாத்திரம் கிடந்தது, அதை ஃபுல்லாக விளக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அந்த தோசையை வந்து சுட ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் சைடில் வந்து பிளாக் டீ வந்து போட்டுக்கிட்டோம். அந்த கேரளா சைட்லாம் போடுவாங்கள்ல கட்டஞ்சாயா மாதிரி, அந்த மாதிரி வந்து போட்டுக்கிட்டோம். நல்லா வெளியில் வந்து சட சடன்னு மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. அந்த மழைக்கு இந்த தோசை அந்த கட்டஞ்சாயா வச்சு குடிக்கிறது ரொம்ப நல்லாவே இருந்தது. ஏன்னா அந்த மழைக்கு இதமாக சூடாக ஏதாவது பலகாரம் அந்த மாதிரி சாப்பிட்டா நல்லாயிருக்கும். பஜ்ஜி போண்டா அந்த மாதிரிலாம். எங்கள் வெயிட் லாஸ் ஆரம்பித்ததுலேருந்து எதுவுமே நான் சுடுறதில்ல. தீபாவளிக்கு சுட்டது இந்த பலகாரம், ஸ்நாக்ஸு, முறுக்கு அது இதுன்னு சொல்லி. அதுக்கப்புறம் நான் எதுவுமே சுடலை. வீட்டில் சுட்டோன்னு வைங்களேன் கண்டிப்பாக சாப்பிட்ருவோம். அதனால் எதுவுமே செய்கிறதில்ல. ஏன்னா ஹஸ்பண்டும் அந்த மாதிரி விரும்ப மாட்டாங்க ரொம்ப. வடை போண்டா சாப்பிட்றதும் விரும்ப மாட்டாங்க. பசங்களுமே வந்து சுட்டு கொடுத்தோம்னா ரொம்ப சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு பிடிச்சது இந்த முறுக்கு, அந்த பக்கோடா அந்த மாதிரி ஏதாவது சுட்டேன்னா நல்லா சாப்பிடுவாங்க. இல்லைன்னா மிச்சத்தை பூரா நான் தான் சாப்பிட்ற மாதிரி வரும். நம்மளும் வேஸ்ட்டாக போயிடும் வேஸ்ட்டாக போயிடும்னு சொல்லிட்டு அந்த மிச்சத்தை பூரா சாப்பிட்டு சாப்பிட்டு வெயிட் போடுறது நம்மளாக தான் இருக்கும். அதனால் வந்துட்டு இப்போல்லாம் எதுவுமே சுடுறதில்ல, சாப்பாடு செய்கிறதோட சரி அப்படின்ற மாதிரி போயிடுச்சு. அதுக்கப்புறமா எல்லா கோதுமை தோசையும் சுட்டு சுட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறமா அந்த சைடில் போட்டு டீயும் ரெடி ஆகிடுச்சு. நல்லா இஞ்சி ஏலக்காய்லாம் தட்டி போட்டு கொஞ்சமாக ஒரு அரை டேபிள் ஸ்பூன் வந்து டீ தூள் போட்டேன். இந்த கட்டஞ்சாயாக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தான் டீ தூள் போடணும். நிறையா போட்டோம்னா ரொம்ப கசப்பாயிடும்.
பால் டீ போடும்போது தான் கொஞ்சம் டிகாஷன் வந்து அதிகமாக போடணும். பால் ஊற்றுறனால அது ஈக்குவல் பண்ணிடும். அதுக்கப்புறம் நிறைய தோசை வந்தது. பசங்களும் ஆதவ் வந்து சுட சுட அப்படியே எடுத்து சாப்பிட்டே இருந்தான். ஆதவுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் முகில் மட்டும் சாப்பிடவே இல்லை. முகிலுக்கு மட்டும் கொஞ்சம் சோறு இருந்துச்சு, அதை வச்சு ஊட்டி விட்டாச்சு. மதியம் சமைச்ச சோறு இருந்ததை வச்சு. ஸோ எல்லா தோசையுமே வந்து சுட்டுட்டு நான் வந்து ஒரு ரெண்டு தோசை எடுத்துக்கிட்டேங்க. ஒரு தோசை எடுத்துக்கலான்ட்டு ஒன்று தான் எடுத்தேன். அதுக்கப்புறமா எனக்கு ஒரு தோசை பத்தலை, கொஞ்சம் பசிக்கிற மாதிரியே இருந்தது. அதுக்கப்புறமா நான் ரெண்டு தோசை எடுத்துக்கிட்டேன். சின்ன சின்ன தோசை தான். ஸோ ரெண்டு தோசை அந்த ஒரு டீ, இதை வச்சு தான் என்னோடய டின்னர் வந்து முடிஞ்சது. உண்மையாகவே வெயிட் லாஸ் ஜேர்னி சூப்பராக போயிட்டுருக்கு. அறுபது கிலோ கொண்டு வரணும்னு என்னோடய எய்மு. ஸோ இப்போ வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக எழுபது கிலோவிலேருந்து அறுபத்தி அஞ்சு புள்ளி ஒம்பது கொண்டு வந்தாச்சு. இன்னும் அறுபது கிலோ கொண்டு வந்துடுவோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஸோ நான் கண்டிப்பாக கிவ் அப் மட்டும் பண்ணிடவே மாட்டேன். இன்னும் ஒன் மந்தில் வந்து நான் அறுபது கிலோ கொண்டு வந்துடுவேங்க. நான் ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக இருக்கேன். ஸோ வெயிட்டு குறையவே மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணாதீங்க. என்ன மாதிரி கான்ஃபிடெண்ட்டாக ஃபுட் டயட் எடுத்து எக்ஸசைஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கும் வந்து வெயிட்டு குறையும். ஸோ எல்லா சாப்பாடையும் பிடிச்ச சாப்பாடெல்லாம் சாப்பிட்டுட்டோமே எப்படி வெயிட்டை குறையும் அப்படின்லாம் நினைக்காதீங்க. திரும்ப புதுசாக ஆரம்பிங்க, கண்டிப்பாக வெயிட்டை குறைக்கலாம். அவ்வளோதாங்க இந்த வீடியோ. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.